என்னுடைய பெயர் சாந்தி. நான் புதுக்கோட்டையில் தான் இருக்கேன். எனக்கு வந்து செவ்வாய்க்கிழம விடிய காலையில் எனக்கு வந்து இடுப்பு வயிற்று வலி மாதிரி ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. வலி தாங்காமல் முத்துமீனாட்சி ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். எதுக்காகனா, இதற்கு முன்னாடி என்னுடைய அக்கா வந்து இங்கே வந்து அட்மிட் ஆகி இதே பிரச்சனையால் சரி பண்ணி போனாங்க. அதனால் அந்த இதில் நான் வந்தேன். வந்து இங்கே வந்து அதுக்குள்ளே முதல் உதவியை வந்தோடனே எனக்கு கொடுத்தாங்க. முதல் உதவி கொடுத்துட்டு ஸ்கேன் பார்க்கும்போது அதில் வந்து கிட்னியில் கல் இருக்கிறது தெரிஞ்சிச்சு. கல் இருக்கிறத பார்த்துட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணணுன்றதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அதை ஏற்பாடு பண்ணும்போது டாக்டர் வினோத் கண்ணன் அவங்க வந்து எனக்கு இது மாதிரி எனக்கு அந்த எண்டோஸ்கோபி பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு அப்புறம் என்ன செஞ்சேன், எல்லாம் எனக்கு நல்லபடியாக சிகிச்சை கொடுத்தாங்க. அதனால் நான் நல்லா சுகமாக இருக்கேன். அது மாதிரி இங்கே வந்து நான் 3 நாள் வந்து அட்மிட் ஆகி எல்லாமே நான் நிறைவாக பார்த்துக்கிட்டாங்க எல்லாருமே. தூய்மை பணியாளர்கள் முதற்கொண்டு, எனக்கு வந்து சிகிச்சை அளித்த செவிலியர் முதற்கொண்டு, இங்கே இருக்கிற எல்லா போஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு வந்து நல்லா கேர் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் நான் நல்லா சுகம் பெற்று மகிழ்ச்சியாக வீட்டுக்கு போகிறேன். எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. கடவுளுக்கும் நன்றி சொல்கிறேன். முத்து மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி டாக்டர் வினோத் கண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. எல்லாமே முத்து மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. நம்ம தைரியமாக இங்கே வந்து எல்லா சிகிச்சையும் பெறலாம். நம்பிக்கையாக இங்கே வந்து நலம் பெற்று நம்ம வீட்டுக்கு மகிழ்ச்சியாக போகலாம். மிக்க நன்றி.